அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். தமிழகத்தினுடைய அதிகமாக முஸ்லிம்கள் வாழக்கூடிய பல வரலாற்று சிறப்புமிக்க ஊர்களுடைய வரிசையில் காயல் பட்டினத்தோடு தொடர்பு படுத்தப்பட்ட, தொடர்புள்ள, இணைந்துள்ள பல்வேறு சிறப்பு இயல்புகளை ஆன்மீக ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் தொன்மையான அந்த வரலாற்று செய்திகளை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் எல்லா ஊர்களிலும் பெரும்பாலும் முஸ்லிம்கள் அல்லாத வீடுகளில் இந்த நாய்களை வளர்க்கக்கூடிய அந்த பழக்கம் அதிகமான மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பூனை வளர்ப்பிலே இங்கே உள்ளவர்கள் அதிகமாக அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள். பொதுவாக மற்ற ஊர்களில் பூனைகள் ஏதாவது மீன் குழம்பு ஏதாவது வைத்தால் மோப்பம் பிடித்து விட்டு திருட்டுத்தனமாக வந்து சட்டியை உருட்டிட்டு சாப்பிட்டுட்டு போயிடும். இங்கே பூனையை அக்கறையோடு சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் தங்கள் வீட்டினுடைய ஒரு வாரிசுகளைப் போல, ஒரு குழந்தையை வளர்ப்பதைப் போல ஆர்வத்துடன் அன்பு காட்டி பூனையை வளர்க்கிறார்கள். விதவிதமான உணவு கொடுத்து பூனைக்கென்று பிரத்யேகமாக விற்கப்படுகின்ற உணவுகள் எல்லாம் வாங்கி கொடுத்து பூனையை வளர்க்கிறார்கள். எந்த அளவுக்கு பூனையை வளர்க்குறாங்க அப்படின்னா, ஒரு செல்லமாக பேரை வைத்து பூனையை கூப்பிடுறது, இந்த பழக்கமெல்லாம் இந்த ஊரிலே நிறைய பார்க்க முடிகிறது. ஆம், தொடர்ந்து இது போன்ற செய்திகளை நிறைய காத்திருக்கிறது. தொடர்ந்து பயணிப்போம்.